யாரடி இங்கு
யாரடி இங்கு வந்தவர்?
யாரடி இங்கு
யாரடி இங்கு வந்தவர்?
அத்தமும் பழமில்லாமல் உச்சிதமாய் பேச வந்தாய்.
அத்தமும் பழமில்லாமல் உச்சிதமாய் பேச வந்தார்.
அத்தமும் பழமில்லாமல் உச்சிதமாய் பேச வந்தாய்.
அத்தமும் பழமில்லாமல் உச்சிதமாய் பேச வந்தார்.
யாரடி இங்கு வந்தவர்?
அது
என்ன சமாச்சாரம்?
அம்மா.
என்னடி?
உங்க அம்மா வீட்டு சமாச்சாரமா?
எங்க அம்மாவோட சமாச்சாரமா?
ஆமாமா.
ஐயோ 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 ஐயோ, வாரி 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 வாரி. எங்க அம்மாவோட சமாச்சாரமா? எங்க அம்மாவோட சமாச்சாரமா? ஐயோ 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 ஐயோ, எங்க அம்மாவோட சமாச்சாரம். எங்க அம்மா வீட்டுக்கு போனீங்களா? எங்க அம்மா என்னடி சொன்னாங்க?
ஆமாமா.
ம்
என்ன வேலையா? என்ன வேலையா?
ம்
எங்க அம்மா வீட்டுக்கு போனாங்கம்மா, என்ன சொன்னாங்க கேளு.
சொல்லுங்கம்மா.
போனாங்களா? இல்ல போனாங்க.
ஆ ஆ சரி போனீங்க. சரி சொல்ல என்ன?
அம்மா.
ஆமா, அது கூட இல்ல, அடிப்பானில காந்தல இல்லைனாலும்
ஆ
ஆத்தம்
அப்படியே ஆத்தா விட்டு சமாச்சாரம்னு அப்படியே ஜம்முன்னு ஏத்து போற அப்படியே.
தொங்குனி
பின்ன பின்ன
அடிச்சா ஒரு அரை கை
பொம்பளைங்க
இல்ல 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 இல்ல, நேரமா அவங்கள போய் ஏமா ரொடாமடம் பண்ணிருந்தேன்.
அரை கிலோ எலும்பாவாது. எங்க அம்மாவோட சமாச்சாரம்டா, எங்க அம்மாவோட சமாச்சாரம்.
அதுக்குதான் ஏமா அப்படியே.
அதுதான்டா கேட்கணும். எப்படின்னா உட்கார உட்கார
டைம் இல்ல.
உட்கார.
அம்மா, ஆமாம்மா, உக்காருமா.
டைம் இல்லையா? நேரமா இருந்துச்சு.
சரிம்மா, சரி விடுமா.
எங்க அம்மாவோட சமாச்சாரம் சொல்றீ.
அம்மா, இம்மா அம்மா, உனக்கு வாழ்வே வரக்கூடாதுன்னு உங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
சந்தைக்கு போயிட்டு 4 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டு நல்லா வேவிச்சு மிக்சியில போட்டு அடிச்சு, ஆமா மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு சொம்பு குடிச்சிட்டுனா உனக்கு வாழ்வே வராதம்மா.
ஆமா வாங்கிட்டு மிஷின் போட்டாச்சியா? அடிச்சு உருளைக்கிழங்கு நல்லா வேவிச்சு மிக்சியில போட்டு குடிச்சா வாயே வராது.
மிக்சியில
என்னன்னு சொன்னாங்க?
அம்மா அம்மா, அந்த பனியில உங்களுக்கு சளியே பிடிக்க கூடாதுன்னா பனிமா, அந்த
அத்தம்மா அத்தம்மா என்னன்னு சொன்னா துண்டா சொல்றீ. பண்ணலையா?
புத்தி அப்படியே போய் என்ன பண்ண?
பனி புத்திக்கு தான் போவோம். பனியில உங்களுக்கு சளி பிடிக்க கூடாதுன்னா சந்தைக்கு போயிட்டு காஞ்சி சந்தைக்கு 10 கிலோ முள்ளங்கி வாங்கி,
இந்த பனி ஆகாது. ஆமா. ஐயோ ஐயோ, 10 கிலோ முள்ளங்கி
1 கிலோ தான் இல்ல.
ஆமாமா, அத்த பச்சை தண்ணியில வேவிச்சு, ஆமா சுடு தண்ணியில வேவிக்க கூடாதுமா, சளி பிடிச்சிக்கும்.
பச்சை தண்ணியில் வைக்கணும். அதனால வச்சு
பச்சை தண்ணியில வேவிச்சு பன்னீராட்டம் மத்திட்டு கடைஞ்சி அந்த 10 கிலோ முள்ளங்கி குடிக்க சொன்னாங்கம்மா.
கடைஞ்சி 10 கிலோ முள்ளங்கி குடிச்ச பொடிக்காரையா?
குடிச்சா சளியே பிடிக்காதுமா.
எனக்கு கூட ஒரு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் தான் உன்னை பார்த்ததுல இருந்து.
அது என்ன தெரியல.
அம்மா, உங்க மாமியார் வீட்டு சமாச்சாரமா?
சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா? என்னடா அவங்க நேரம் எங்கடா போயிருந்த நீ?
ஆமா,
நேரம் எங்க போயிருந்தா?
நான் உள்ள மட்டும் இருந்தேன். அவர் உள்ள நான் வெளியே நின்னு
மா மாமா மாமா
ஆளா யார் அனுப்புற? யார் அனுப்புறா?
பொட்டிக்கார
பொட்டியா நினைச்சியா?
மா மாமா
அவன் கூட வாங்கி போட மாட்டாங்க. பின்னாடி வா, எங்க அம்மாவோட சமாச்சாரம்
மா இருமா இருமா மா, உன் மாமியார் சமாதானமா
மாமியார் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்.
மா, நான் சொல்றது கேளுமா.
சொல்லி
உன்னை மாலையிட்ட மணாளன் பாண்டவருக்கு தாயாதியம்.
யாருக்கு?
பாண்டவருக்கு தாயாதியம்.
ஆண்டவருக்குமா
பாண்டவருக்கு தாயாதியா?
ஆமா.
பாண்டவருக்கு தாயாதி இருந்த போதிலும் எவளா?
அப்படி இருந்த போதிலும் துரியனுடைய ஏவலால் நாளை நடக்கக்கூடிய சமராய யுத்தத்திற்கு அதே பாண்டவர் மீது போர் நடக்க செல்கிறார். உன்னுடைய கைத்தாமலம் என்று எதிர்பார்க்கின்றார்.
ஆமா,
நீ வந்தாவா, நீ வராவிட்டனா போ.
நான் சொல்றேன் பாரு, உழைவாள் கொடுத்தது.
அன்று உங்களுக்கு திருமணம் நடக்கும் போது உழைவாள் கொடுத்தாரே உன் தந்தை.
ஆமா
இதுவா பாத்துக்கோமா.
தோழி
ஆமா,
சுந்தரா
வேணாம் போறேன்டா.
தோழி.
போய் வருவோம் தோழி.
வந்தவிதி தன்னை நான் அறியேன் தோழி.
வந்த விதி தன்னை நான் அறியேன் தோழி.
வந்தவிதி தன்னை நான் அறியேன் தோழி.
வந்த விதி தன்னை நான் அறியேன் தோழி.
ஓட்டுகிறான் அந்த
ஏதேது
என்னை மாலையிடவும் தோழி.
தேர்ப்பாக என்னை மாலையிடவும் தோழி.
அந்த தேர்ப்பாக என்னை மாலையிடவும் தோழி.
தேர்ப்பாக என்னை மாலையிடவும் தோழி.
எனக்கு
ஐயா, நீ வலிக்கூடும்.
அம்மா குறையனக்காயன் செய்து விட்டார் அம்மா வேதியரா. சுந்தரா, பாண்டவர்க்கு தாயாது என்று முன்னமே சொல்லியிருந்தால் உங்களை அடித்திருப்பேனா?
எங்கம்மா நீங்க சொல்ல விட்டீங்க?
ஜாதி கட்டவர் இருகுலத்தார் இன ஜாதி தேர்ப்பாக சாரதின் வந்து நின்று இப்படி எல்லாம் பேசி மரியாதை குலைத்து பாவி என்று பெயர் எடுத்து விட்டேனே.
ஆமா.
பாண்டவர்க்கு தாயாது என்று முன்னமே சொல்லியிருந்தால் அடித்திருப்பேனா?
எங்கம்மா சொல்ல விட்டீங்க?
பாண்டவர்க்கு தாயாது என்று ஆனபதிதான் அங்கு வருவேன்.
ஆமா.
சரி,
ஆனால் ஒரு விண்ணப்பம் என்ன தெரியுமா?
என்னம்மா?